இப்போ இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி ஒரு கோல்டு கலர் வந்து லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது வந்து ஈஸியாக வந்து, அதாவது சுருக்கம் இல்லாமல் அந்த லேஸ் வந்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நான் அதில் வந்து அடித்து காமிக்கிறேன். ஏன்னா வந்து அங்கங்கே சுருக்கம் வருது அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்டு. இது வந்து பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் மாத்திரம் அந்த இதுக்கு வந்து மேட்சிங்காக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வந்து காப்பர் கலந்துருக்கு. இதுவும் லைட்டாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். இதை வந்து எப்படி குட்டி குட்டியாக அந்த டேர்ன் ஆகிற இடத்துல மாத்திரம், அதாவது ரவுண்டு அந்த இடம் மாத்திரம் சுருக்கம் கொடுக்குற இடத்துல நம்ம வந்து எப்படி அதை வந்து எடுத்துகிட்டு லைட்டாக மடித்து விட்டுட்டு நம்ம வந்து அழகாக, அதாவது சுருக்கம் இல்லாமல் எப்படி வந்து அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ முதல்ல வந்து ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். நான் அதை வந்து பிரிச்சுட்டேன் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வந்து அதை கரெக்டாக பார்த்துட்டு அதை வந்து வச்சுக்கிடுவோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம ஓவர்லாக் போட்டுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பக்கமும் கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுலேயும் வந்து கொஞ்சம் வந்து பிரிஞ்சிருக்கு, அதையும் அடிச்சிடலாம். அதில் வந்து அடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நீட்டாக வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் வந்து ஸ்டாரு, இப்போ பேக்கில் ரவுண்டு, ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டாரு. அதை வந்து எப்படி வந்து இப்போ நீட்டாக ஒரே மாதிரி அதில் வந்து வச்சுக்கிட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஷோல்டர் வந்து இந்த பக்கம் ஜாயிண்ட் ஆயிருந்துச்சுன்னா அதே அதை கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. எடுத்துகிட்டு அந்த இடத்துலேருந்து வச்சுக்கிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு ஒட்டில் வச்சுருங்க. அளவு வந்து கட் பண்ண வேண்டாம், நம்ம வைக்க வைக்க கரெக்டாக பார்த்துக்குருவோம். இப்போ நான் வந்து சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இப்போ நான் இதில் வந்து ஒரு 3 மீட்டருக்கு மேலே நான் வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்து நமக்கு தேவையான அளவு வந்து வச்சுட்டு மீதியை வந்து கட் பண்ணிக்கிறோம். இப்போவே வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வர்றது வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால நம்ம எந்த பக்கம் வைக்கிறோமோ அந்த பக்கம் வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துகிட்டு அந்த பக்கத்தில் வந்து லாஸ்ட்டாக இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிளெயின் கிளாத் இருக்குது பாருங்கள். அந்த பிளெயின் கிளாத்தை வந்து இந்த இடத்துல வச்சு தைச்சிருங்க. கரெக்டாக அந்த பிளெயின் கிளாத் உள்ளே போகிற லெவலுக்கு கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டோடு சேர்த்து கரெக்டாக அதை வச்சுருங்க. மேலே வந்து கோல்டு கலர் வந்து நூல் போட்டுருங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். தையல் வந்து ரொம்ப பொடி தையல் வச்சிடாதீங்க, டைட் கொடுக்கும். ஓரளவுக்கு ரொம்பவும் பெரிய தையல் வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு துணி வந்து லூஸ் கொடுக்கும். நிறைய விதம் இருக்குது இதில் வந்து தைக்கிறது. பொறுமையாக அடிச்சுக்கிட்டு வாங்க. இதை வந்து நல்லா வந்து ப்ளவுஸ் எல்லாம் ஃபுல்லாக நீட்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிக்கிறதுங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இதை வந்து லைட்டாக நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இழுத்துக்கிறோங்க.
துணி வந்து கீழே சுருக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு இப்போ கரெக்டாக அந்த ரவுண்டு வர்ற இடம் மாத்திரம் நல்லா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்கிறோங்க. ஃபுல்லாக எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாத்திரம் இழுத்துக்கிறோங்க. அதாவது ரொம்ப இழுத்துறக்கூடாது. இப்போ இந்த பாருங்கள், அந்த இடத்துல லைட்டாக, அதாவது இந்த கொஞ்சமாக அந்த கேப் இருக்கிற இடத்துல, இது வந்து மொத்தமாக இல்லை, உங்களுக்கு மெல்லிசாக தான் அந்த கிளாத் வந்து இருக்குது. அதனால அந்த இடத்த வந்து ஒரு தையல் வந்து, அதாவது ஒரு ஃப்ளீட்டு அந்த இடத்த வந்து பிடிச்சி விட்ருங்க. ஒன்று கரெக்டாக ரவுண்டு எங்கெங்கே திரும்புதோ அந்த இடத்துல லைட்டாக இங்கே ஒரு ஃப்ளீட்டு, அப்போ தான் வந்து உங்களுக்கு நீட்டாக வரும், ரவுண்டு வந்து அழகாக வரும். இப்போ ரெண்டாவது ஃப்ளீட்டும் பிடிச்சிட்டேன். அதாவது ரொம்ப தெரியக்கூடாது, நம்ம பிடிக்கிற ஃப்ளீட்டே வந்து தெரியக்கூடாது. இப்போ நான் அந்த பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், இந்தா இருக்குது, பிடிச்சிட்டோம், அந்த இடம் வந்து தெரியாது. இப்போ வந்து கரெக்டாக அந்த கேப் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து தான் வந்து இப்போ நம்ம அந்த ஃப்ரண்ட்டில் எப்படி பிடிச்சி விட்டோமோ அதே மாதிரி லைட்டாக வந்து பிடிக்கணும். இதையும் வந்து அந்த ரெண்டு இடத்துல வந்து கரெக்டாக அந்த ரவுண்டு வந்து எங்கெங்கே நமக்கு வந்து திரும்ப மாட்டேங்குதோ, கழுத்து சுருக்கம் வருதோ அந்த இடத்துல எல்லாம் கரெக்டாக வந்து மடிச்சு விட்றணும். அப்போ தான் வந்து அந்த ரவுண்டு வந்து உங்களுக்கு வந்து அழகாக வரும், சுருக்கம் இல்லாமல். ஏன்னா இது வந்து பெருசு, சாரி பெரிய பட்டையாக இருக்கிற லேஸு, அதனால வந்து நமக்கு வந்து திரும்பாது. அதை கணக்கு பண்ணிக்கிறங்க. நீங்கள் வைக்கும்போது நல்லா எல்லா பக்கமும் எடுத்து விட்டுக்கிறங்க நீட்டாக. அதே மாதிரி இப்போ அந்த பக்கத்தில் எப்படி சோல்ட்ரு வந்து ஒரு பக்கமாக எடுத்து விட்ருக்கீங்களோ அதே மாதிரி இதையும் வந்து எடுத்து விட்டுக்கிறங்க. சோல்ட்ரு வந்து வெளியில் தள்ளக்கூடாது வைக்கும்போது, நல்லா நீட்டாக கரெக்டாக பார்த்துக்கிறங்க. ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு வந்து ஸ்டார் நெக்கு அப்படிங்கிறதுனால கரெக்டாக ஃப்ரண்ட்டு வந்து அந்த சேஃப் வந்து மடித்து விட்ருவோம். அப்போ அந்த சோல்டரை வந்து கரெக்டாக ஊசியை உள்ளே வச்சு அந்த இடத்த வந்து கரெக்டாக திருப்பிக்கிறங்க. ஏன்னா அந்த இடத்துல வெளியில் வந்து சோல்ட்ரு வந்துடாமல் லைட்டாக வந்து வெளியில் தள்ளி இருந்தது, அதுக்காண்டி நான் அதை வந்து கொஞ்சம் தள்ளி எடுத்து விட்டேன். இது வந்து நேர, அதாவது நேராக கொண்டு வந்துருங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டார் இருக்குது அப்படிங்கிறதுனால நேராக கொண்டாந்து நல்லா முடிஞ்ச அளவுக்கு வந்து கீழே வந்து இறக்கிக்கிறங்க. இறக்கிட்டு அந்த ஸ்டார் எங்கே இருக்கோ அந்த இடத்துல கொண்டு வந்து கொஞ்சம் பிளெயின் கிளாத் இருக்க தான் செய்யும். அந்த இடத்துல வந்து கரெக்டாக பார்த்து இங்கே வந்து அளவு வந்து இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறங்க. அந்த ஸ்டோன் இல்லாத இடத்துல வந்து கட் பண்ணிவிட்டு கரெக்டாக மடிச்சுக்கிறங்க. ஆல்ரெடி இந்த ப்ளவுஸில் வந்து எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இந்த லேஸ் மாத்திரம் வைக்காமல் இருந்தேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது இந்த சுருக்கம்லாம் தெரியும். அதை இப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து தெரியாது. இப்போ இந்த ரெண்டாவது ரவுண்டில் வந்து எப்படி வைக்கலாம், தையல் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
நல்லா நீட்டாக இந்த தையலை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அளவு வந்து டேக் அடித்து, ஆனால் கலர் மாத்திரம் நூல் வந்து ஒரே மாதிரி வந்து நூல் போட்டுருங்க. பச்சை கலர் வந்து நூல் வந்து கோல்டு கலரில் போட்டுறாதீங்க. இந்த சுருக்கம் கொஞ்சம் கூட அது எங்கிட்டுமே துணி தெரியக்கூடாது. அதை கணக்கு பண்ணி கரெக்டாக பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ரவுண்டு இப்போ எப்படி நான் வந்து கையை வச்சு சுற்றுறேன் பாருங்கள். அந்த சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து கையை வச்சு சுற்றிக்கணும். அப்போ தான் வந்து நீட்டாக வந்து டேர்ன் ஆகும். அழகாக வந்து அந்த சுருக்கம் கையில் வராமல் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. ஏன்னா அந்த ஒரு ரெண்டு இடத்துல வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டும் நாலு இடம் வந்து ஃப்ளீட் வந்து பிடிச்சிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து அதே ஸ்டாரில் கொண்டு வந்து கரெக்டாக நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டோன் இருக்கிறத கரெக்டாக பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு அந்த ஸ்டோனுக்கு நேராக மேலே தச்சிடாமல் தள்ளி வந்து தச்சுக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு வந்து திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், அழகாக நீட்டாக வந்து அந்த ஸ்டார் வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஓட்டி விட்றதுனா கரெக்டாக ஓட்டி எடுத்துடலாம். பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இப்போ நான் ரவுண்டு வந்து காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து முழுசாக வந்து முடிச்சிருக்க ப்ளவுஸு, பெரிய ப்ளவுஸு. இந்த ரவுண்டு வந்து பாருங்கள், இந்த கிளாத் எங்கேயுமே இந்த மாதிரி கோடு கோடு எதுவுமே விழுகலை. அதாவது இந்த நேர நேரம் வந்து கோடு விழுகும், அந்த கோடு எங்கேயுமே விழுகலை. கரெக்டாக அளவு வந்து கரெக்டாக இப்போ நம்ம அந்த வச்சது வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக லைட்டாக தெரியலை பாருங்கள். இந்த ஒரு இடம், இந்த ஒரு இடம், இங்கனக்குள்ளே ஒன்று, இங்கனக்குள்ளே ஒன்று, அதனால் வந்து தள்ளி தள்ளி பிடிச்சிருக்கோம். அதாவது குட்டியாக தான் நான் வந்து மடிச்சு விட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து அந்த சுருக்கமே இல்லாமல் நீட்டாக வந்து அந்த பீஸை வந்து இப்போ எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்களும் வந்து கரெக்டாக அந்த ஃப்ளீட் வந்து பிடிச்சி விட்டுட்டு அந்த டிசைன் வந்து வைங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நமக்கு வந்து இந்த சுருக்கம் இல்லாமல் வந்து இந்த ரவுண்டு கழுத்துக்கு வந்து இந்த லேஸ் வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ நான் எப்படி அடித்தேனோ அதே மாதிரி நீங்களும் வந்து அடித்து பாருங்கள். இதில் வந்து ஒவ்வொருத்தர் வந்து நூலெல்லாம் வந்து உருவ சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். சின்னதாக, அதாவது வெளியில் தெரியாமல் அவ்வளோவா தெரியாது. இப்போ அதில் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது வந்து வெளியில் தெரியாது. குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு ரெண்டு ஃப்ளீட், அதாவது இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று, அந்த கரெக்டாக அந்த திரும்புகிற இடத்துல மாத்திரம் பிடிச்சி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து எந்த இடம் இந்த பக்கம் வந்து ஸ்டாரு, அதனால உங்களுக்கு வந்து இங்கே மடிச்சு விட்ருக்கோம். அப்படி இல்லைன்னா ரவுண்டு வந்து இங்கே சின்னதாக குட்டியாக ஒரு ரெண்டு இடத்துல பிடிச்சி விட்டிங்கன்னா அதுவும் வந்து கரெக்டாக வந்துடும்.
இப்போ இந்த லேஸ் வந்து ரவுண்டு கழுத்தில் வந்து ஈஸியாக வைக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இப்போ இதை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.